நமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அப்படியே பெல் சிம்பிளை அழுத்துங்கள். kattalai mariamman kovil அதிசக்தி வாய்ந்த சுவாமி. இக்கோவில் உடுமலைப்பேட்டையில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் இருக்கும். சின்னாறு எனும் பகுதியில் பாரஸ்ட் என சொல்லப்படும் மலைக்காட்டுக்குள் ஆற்றோரத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆற்று நீரில் எலுமிச்சம் பழம் தலைக்கு தேய்த்து குளித்துவிட்டு அங்கு தேங்காய், பழம், பூ, எலுமிச்சை, பூஜை ஜாமான்கள் கிடைக்கும். முதலில் ஆற்றோரத்தில் உள்ள புற்று அம்மனை வணங்கிவிட்டு அருகில் பாறை மீது kattalai mariamman சுயம்பு வடிவில் அமைந்துள்ளது. கோவில் முன்புறமாக வேல் உள்ளது. உங்கள் கோரிக்கை என்னவோ அதை நினைத்து எலுமிச்சம் பழத்தை அந்த வேலில் குத்திவிட்டு பின்னர் தொழில் தடையா, திருமண தடையா, உடல் நலம் சரியில்லையா, கோவிலில் உள்ள பூசாரியிடம் சென்று கூறுங்கள். பூஜை செய்து பிரசாதம் தரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பூசாரி கூறுவார். அதை கடைபிடித்து வந்தால் விரைவில் நம் பிரச்சனை தீரும். இக்கோவிலுக்கு ஒருமுறை சென்று வாருங்கள். kattalai mariamman அருள் பெறுங்கள். வாழ்க வளமுடன். நமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அப்படியே பெல் சிம்பிளை அழுத்துங்கள்.